கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க கும்பம் அப்படின்னாவே எல்லாரும் கையெடுத்து கும்பிடுற மாதிரி தாங்க குணமும் இருக்கும் ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலேயுமே மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை ஒருபோதும் செய்ய மாட்டீங்க அதே மாதிரி குடும்பத்துடைய நலனுக்காக அதிகமாக பாடுபடுவீங்க சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு பொதுநலமாக சிந்திக்கக்கூடியவங்க இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரங்க இரும்பு மனசு கொண்டவங்களை கூட ஈஸியாக எழக வச்சிருவீங்க இது மட்டும் இல்லாம சீர்திருத்த சிந்தனையும் இருக்கும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் இதுதான் உங்களுடைய குணம் தவறு நடந்துச்சுன்னா அதை தட்டி கேட்கறதுக்கு நீங்க தான் தைரியசாலிங்க அடித்தட்டு மக்களுக்கும் உதவக்கூடிய குணம் படைத்தவங்க எல்லாம் சரியா இருக்கணும்னு நினைப்பீங்க இதுவரைக்கும் உங்களுக்கு அப்படி ஒரு நிலை இருந்துச்சான்னு கேட்டா நீங்க சரியா இருக்கிறதுனாலயே நிறைய விஷயங்கள் சரி தான் போயிட்டு இருந்துச்சு இல்லையா அதாவது கும்பராசிக்காரங்களே தலைப்ப தலைப்பை பார்த்துருப்பீங்க கும்ப ராசியை பகைத்தால் இனி பரலோகம் பரலோகம்தான் கும்பராசிக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நீங்க மகா சக்தியாக உருவெடுக்கக்கூடிய நேரம்னு போட்டிருக்கேன் எப்படிமா அது என்னமா காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா முப்பது வருஷங்களுக்கு அப்புறமா தாங்க சனீஸ்வர பகவான் ஒரு ரவுண்ட் சுத்திட்டு வந்து ராசியில உட்கார்ந்திருக்கார் இந்த முப்பது ஆண்டுகள் கழித்து வந்திருக்கக்கூடிய வந்திருக்கிறது கும்ப ராசி நல்ல காலமா இல்ல பாதிப்பு வருமா கொஞ்சம் தெளிவாவும் சுருக்கமாகவும் சொல்றேங்க இந்த சனி மாற்றம்ங்கிறது கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் செலவு எதை கொடுத்தாலும் உங்களுடைய வாழ்க்கைய முன்னேற்ற பாதிக்கு தான் அழைத்து செல்ல போகுது முன்னேறிதான் போக போறீங்க பயம் வேண்டாம் எப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில சஞ்சாரம் பண்ணி தான் அருளாசி வழங்க போறார் மீன ராசியில உட்கார்ந்துட்டு தன்னுடைய மூன்றாம் பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வைய எங்கெங்க பதிய வைக்கிறாருன்னா ரிஷப ராசியில மூன்று பார்வையும் கன்னி ராசியில ஏழாம் பார்வையும் பத்தாம் பார்வையை தனுஷு ராசியும் பாக்குறாருங்க இதனால நம்ம கும்ப ராசிக்கு இதுவரைக்கும் உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறறார் மூன்றாம் பார்வையாள சுகஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாள அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாள லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார் இதனால முதல் மாற்றம் சகோதர சகோதரிகள் கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமை வளரப்போகுது அவங்களோட சேர்ந்து இனிய பயணங்கள் போயிட்டு வருவீங்க உங்களுடைய ஆற்றல் அதிகமாக போகுது எதிரிகளை வெற்றி கொள்ள போறீங்க உடல் நலம் சீராகுது வருமானம் சிறப்பா இருக்க போகுது உங்களுடைய பெருந்தன்மையை அனைவரும் பாரா பாராட்டுவாங்க அதே நேரம் ஆடம்பர கேளிக்கைகளுக்காக கொஞ்சம் செலவையும் செய்வீங்க அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க சில நேரங்கள்ல யோசிக்காம பேசி வம்புல மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அதனால கும்பராசிக்காரங்க ஒரு திருக்குறளை வந்துட்டு நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க யாகாவாராயினும் நாகாக்க இந்த வள்ளுவருடைய வாய்மொழியை எப்பவுமே நினைவுல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நலம் பயக்கும் மறைமுக எதிரிகள் கிட்ட கவனமா இருக்கணும் உங்க ரகசியங்களை யார்கிட்டயுமே உங்களுடைய ஆதாயங்கள் கிடைக்கும் மகிழ்ச்சி உண்டாகும் இதன் மூலமா பொது நல காரியங்களுக்கும் செலவு செய்ய போறீங்க திட்டமிட்ட வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் காரியங்களை கவனமா இருந்துட்டீங்கன்னா அதையுமே கரெக்டா செஞ்சு முடிச்சுக்கலாம் நேர்மையான எண்ணங்களால் உங்களுடைய வாழ்க்கை தரமே உயரப்போகுது அலுவலக பணியில் இருக்கிறவங்க ஆண்களோ பெண்களோ தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ புதிய பொறுப்புகளை ஏற்று நடத்த நல்ல வாய்ப்பு உருவாகும் இதனால மனசுல இருந்த காரணம் இல்லாத வருத்தங்கள் குழப்பங்கள் மறைய போகுது சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது கோர்ட் கேஸ் வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது எண்ணங்களும் செயல்பாடுகளும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை போகுதுங்க அது மாதிரி வாகன பராமரிப்பு செலவுகள் வரும் கூட பிறந்தவங்களுக்காகவும் கொஞ்சம் தவிர்க்க முடியாத செலவுகள் செய்வீங்க அதே மாதிரி தாங்க புதுசா யாராவது ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நட்பா வருவாங்க அதனால உங்களுடைய கைப்பொருள் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதனால யாராவது புதுசா ஒருத்தவங்க கிட்ட பழக்க வழக்கம் உங்களுக்கு தோன்றுது அப்படின்னா கொஞ்சம் உஷாரா இருங்க புரியுதுங்களா அதாவது அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட கவனமாக இருக்கணும் மற்றபடி சுகபோக வசதிகளை அனுபவிக்க போறீங்க பயணங்கள்ல அதிர்ஷ்ட தேவதை தரிசனம் கிடைக்கும் இதனால் பொருளாதாரத்தில் வளமும் சேமிப்பும் உயரப்போகுது அரசாங்க உதவிகள் கிடைக்கும் உங்களுடைய ஆசைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பூர்த்தி அடைய போகுது நடக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வும் சிலருக்கு விரும்பி போகுது சக ஊழியர்களுடைய ஆதரவின் காரணமா அலுவலகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது சில முக்கிய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் மத்தபடி வந்துட்டு முன்கூட்டியே யோசிச்சு தடைகள் கூட வராம பார்த்துக்கலாம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ கூடுதல் எச்சரிக்கையா இருக்கணும் வியாபாரத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் யாரையுமே நம்ப எதை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிக்கணும் மத்தவங்க கிட்ட பண விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் மத்தபடி வியாபாரத்தை சீரமைப்பதற்காக நீங்க சுயமா மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல நிச்சயமா வெற்றி கிடைக்கும் ஆனா எந்த காரணத்தை கொண்டும் மத்தவங்களுடைய தலையீடை இல்லாம பாத்துக்கோங்க அரசியல்வாதிகளை பொறுத்தவரை மேல் இடத்துல அவங்களுடைய ஆதரவை பெற போறீங்க ஆனாலும் அதன் மூலம் முழு பலன்களை அனுபவிக்க இல்லாத அளவிற்கு மத்தவங்க குறுக்கீடு செய்வாங்க இதனால மனம் தளராம கண்டிப்பா கடினமா உழைச்சீங்க அப்படின்னாக்கா எதிரிகளை ஈஸியா சமாளிச்சிடலாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை யார் தடுத்தாலும் யார் என்ன இடையூறு கொண்டு வந்தாலும் நீங்க செஞ்சு முடிப்பீங்க அதுல ஒரு டவுட்டும் வேணாம் புதிய பொறுப்புகளையும் பெற போறீங்க பயணங்களால நன்மைகள் உண்டாகுது தொண்டர்கள் எல்லாம் உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க நீங்க அப்படியே ஒரு கண்ணால பார்த்தா போதுங்க அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க அடுத்ததா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையில செல்லும் புதிய நட்புகளால நல்ல வாய்ப்புகளை பெற போறீங்க சக கலைஞர்களும் ரசிகர்களும் உங்களுக்கு நிறைவான ஆதரவை கொடுப்பாங்க உங்களுடைய முழு திறமையை இப்ப வந்து வெளிக்கொண்டு வர போறீங்க வருமானம் சீரா இருக்கும் அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி கிடைக்கும் தர்ம காரியங்களை தெய்வ வழிபாட்டில் ஈடுபட போறீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான கட்ட வேலையை தூங்க போறீங்க குடும்பத்தோட சந்தோஷமா பொழுதை கழிக்க போறீங்க கணவருடனான ஒற்றுமை அதிகமாக போகுது குடும்ப பொறுப்புகளை வந்து திருப்திகரமா நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போறீங்க அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் உற்சாகமான மனநிலையோட கல்வி கற்க போறீங்க உடல் வலிமை பெற தக்க பயிற்சியில ஈடுபட போறீங்க வருங்கால திட்டங்களுக்காக அடித்தளம் போடுவீங்க விளையாட்டுகளையும் சரி வெற்றிகளை குவிக்க போறீங்க தன்னம்பிக்கை அப்படிங்கிறது படிப்படியாக உயரப்போகுதுங்க இன்னும் தெளிவா அமர்ந்து அப்புறத்திலும் குழப்பங்களையும் தடுமாற்றங்களையும் கொடுத்தார் இல்லையா வரைக்கும் சனீஸ்வர பகவான் எந்த வேலையுமே முழுசா செய்ய விட மாட்டார் பித்து பிடிச்ச மாதிரி உங்களை வச்சிட்டு இருந்த சனி பகவான் இனி உங்களை விட்டு விலகி பாத சனியாக அமர்வதனால உங்களுடைய ராசிநாதனாகிய சனி பகவான் ஆட்சி பெற்று வலுவாக அமர்வதனால வற்றிய பணப்பை இனி நிரம்ப போகுதுங்க உடல்நிலை சீராக போகுது ஆழ்ந்த உறக்கம் வரும் இருந்தாலும் எளிய உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் உங்களுக்கு தேவைப்படுதுங்க உங்களை சுத்தி இருக்கவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கறத உணர வைக்கிறாரு குடும்பத்துல இனி மகிழ்ச்சி தங்கும் அதே மாதிரி வெளிப்படையா பேசுறோம்னு சொல்லிட்டு யாரையுமே தெரிஞ்சு மட்டும் பேசிடாதீங்க அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் அடுத்த விவகாரங்கள்ல தலையிடாமல் இருப்பது நல்லது யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து எதுவும் போடக்கூடாது மகனுக்கும் மகள் தடைப்பட்ட கல்யாணம் இனி கைகூடி வரும் மகனையும் மகளையும் நல்ல கல்லூரியில சேர்ப்பீங்க பலன் உங்களுடைய நான்காம் வீட்டை இருக்கும் சில காரியங்களை போராடி முடிக்கிற மாதிரி நிலை இருக்கும் ஆனா சனி பகவான் எட்டாம் வீட்டையும் பார்க்கறதுனால உடல் நலனில் கவனம் தேவை உறவுக்காரர்கள் நண்பர்களுடைய அன்பு தொல்லை அதிகமாகும் பழைய கடனை நினைச்ச அப்பப்ப புலம்பிட்டு இருந்தீங்க இல்லையா உங்களுடைய லாப வீட்டையும் இவர் பாக்குறதுனால திடீர் பணவரவு உண்டாகும் அப்புறம் எங்க கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செஞ்சிட போறீங்களா அப்படின்னா தன குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால இனி எல்லா விதங்களுமே வெற்றி பணம் வரும் விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் வீடுகளை வாங்குவீங்க எதிர்ப்புகள் விலகுது கவலைகள் தீருது மேலும் தாழ்வு மனப்பான்மை விலகுது தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க அழகு கூடும் விஐபிகள் உங்களுக்கு உதவுவாங்க புதிய பதவிகள் தேடி வரப்போகுது திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கப் போகுது பிள்ளைகளால் அந்தஸ்து போகுது வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் எப்போதும் அழுத்து கொண்டு கணவர் வந்து இனி உங்ககிட்ட அன்பா இருப்பாங்க புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னா இது நாள் வரைக்கும் எடுத்துரிஞ்சு பேசிட்டு எப்ப பாரு கோபமா சிடு சிடு கணவர் வந்து இனி உங்ககிட்ட அன்பா இருக்க போறார் அவருடைய வருமானமும் உயருது அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வேலை சுமை குறையும் சம்பளம் உயரும் கன்னி பெண்களுக்கு கல்வி காதல் வேலை அனைத்திலுமே வெற்றி கிடைக்க போகுதுங்க மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் புத்துணர்ச்சியா காணப்பட போறீங்க தேர்வுல நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும் அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வரைக்கும் போட்டியாளர்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில உங்களுடைய அணுகுமுறையை மாத்திப்பீங்க புதிய முதலீடுகள் செய்வீங்க தொலைக்காட்சி வானொலி விளம்பரங்களின் மூலம் உங்க தொழில வந்து விரிவுபடுத்த போறீங்க கொடுக்கல் வாங்கல நிம்மதி ஏற்பட போகுது பழைய கஸ்டமர்ஸ் எல்லாம் இப்ப தேடி வர போறாங்க தள்ளி போன பெரிய நிறுவனங்களுடைய ஒப்பந்தங்கள்லாம் எல்லாம் இப்ப கையெழுத்தாக போகுதுங்க ஹோட்டல் இரும்பு இது மாதிரியான தொழில் செய்றீங்க அப்படின்னாக்க அதிக ஆதாயம் இருக்குங்க அது மட்டும் இல்லாம உத்தியோக பணியில இருக்கிறவங்க உங்களுக்கு அதிக சம்பளத்தோட புதிய வேலை கிடைக்கும் உங்களை கசைக்கு பிழிஞ்செடுத்த அதிகாரிங்க வேற இடத்துக்கு மாறிட்டு போயிடுவாங்க உங்களை நல்ல ஆதரிக்கக்கூடிய புதிய அதிகாரிகள் வந்து சேருவாங்க நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் வேறு சில நல்ல வாய்ப்புகளும் உங்களை இருக்கையை தேடி வரப்போகுது அதாவது நீங்கள் இருக்கிற இடத்துக்கே நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடிட்டு வரப்போகுது அலுவலகத்தில் பதவிகளும் தேடி வரும் அதிர்ஷ்டமும் தேடி வரும் வம்பும் தேடி வரும் உஷாரா இருக்கணுங்க அதே மாதிரி கூ கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட பழக்க வழக்கங்கள்ல கவனம் தேவை கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு வெளி மாநிலம் வெளிநாடுகள்ல கான்ட்ராக்ட் முறையில பணிபுரியக்கூடிய வாய்ப்பும் வரும் ஆக மொத்தத்துல இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றம் தான் எல்லா விதங்களையும் சோ இப்போ வரைக்கும் பார்த்தது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு குருவுடைய வீட்டுல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்முடைய கும்ப ராசிக்கு தரக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கிறோம் இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களுக்கான பலன் அப்படிங்கறது இவரை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கிறார் இந்த காலத்துல நீங்க நினைச்சது எல்லாமே நடத்திக்க முடியும் குடும்பம் தொழில் உத்தியோகம் எல்லா விதங்களையுமே நன்மை அதிகமாக போகுதுங்க அதே மாதிரி பண வரவுல இருந்த தடைகள் விலகுது உடல்நிலை சீராகுது எதிர்பார்த்த வரவு உண்டாகுது இருந்த நெருக்கடிகளும் மறையுது அது குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளும் அடுத்தடுத்து நடக்கப் போகுது பொன் பொருள் சேர்க்கை இடமில்லாத மாதிரி எல்லா விதமான நெருக்கடிகளுமே விலக்கி வைக்க போறீங்க பண வரவு அதிகரிக்கிறதால செல்வாக்கு பிரச்சனை வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமா நினைத்த செயல்பாடுகள்ல வெற்றி உண்டாகுது வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெற போறீங்க தொழில லாபம் அதிகமாக போகுது செல்வாக்கு உயருது இந்த காலகட்டத்தை வரைக்கும் புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும் இதுவே தொழில் அடிப்படை வச்சு சொன்னோம்னா தொழில முன்னேற்றம் உண்டாகுது வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை கொடுக்குது தொழில முன்னேற்றம் உண்டாகுது தொழில இருந்த போட்டிகள் மறையுது அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை கூலி வேலை செய்தாலும் சரி விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு செல்வாக்கு உயருதுங்க உங்கள் நிலையில மாற்றம் ஏற்படுது நன்மை அதிகமாகுது பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைது பணி இடங்கள்ல எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கும் உங்க வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கோங்க உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க மற்ற படி எல்லா விதங்களிலுமே நன்மை உண்டு அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுசா கவனம் செலுத்தி அதிக மதிப்பெண்களை பெற போறீங்க உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான சங்கடங்களும் மறையுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் புதுசா சொத்து வாங்குவீங்க பண வரவலிருந்து தடைகள் விலகுது பொருளாதார நிலையில் உயர்வை பார்க்க போறீங்க அடுத்ததா சதய நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானால தனிப்பட்ட முறையில் இந்த காலகட்ட முயற்சிகளை கூட வெற்றியாக மாற்றி கொடுக்குதுங்க வருமானம் அதிகமாகுது தொழில இருந்த தடைகள் விலகுது நன்மைகள் அதிகமாகுது செயல்பாடுகள்ல ஆதாயம் ஏற்படுது இருந்து இப்ப விடுபட போறீங்க நேர்மறையான பலன்களை மட்டுமே அனுபவிக்க போறீங்க எதிர்பார்ப்பு நிறைவேறும் உங்களுடைய எப்பேற்பட்ட சங்கடத்தையுமே ஈஸியா கடந்து வந்துடுவீங்க செல்வாக்கு உயருது பண வரவு அதிகமாகுது தொழில இருந்த தடைகள் விலகுது வியாபாரத்துல லாபம் தோன்றுது பணியாட்களால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும் அரசியல் பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு அந்தஸ்து உயர்வுக்கு வரப்போகுதுங்க பொதுவா சொல்லணும்னா உங்க அதிகபட்சமான ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது குடும்பத்துல எல்லா விதங்களையுமே ஆதரவு உண்டு தொழில பொறுத்த வரைக்கும் தொழில இருந்த தடைகள் விலகி நல்ல லாபம் பார்க்க போறீங்க அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ கூலி வேலை செய்தாலும் சரி பணியில முழுமையான கவனம் செலுத்தி வெற்றி அடைய போறீங்க சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க எதிர்பார்ப்பு அளவிற்கு வருமானம் கிடைக்கும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க உங்களுடைய ஆலோசனை ஏற்று நடந்துப்பாங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா பக்க பலமா இருப்பாங்க குழந்தை பாக்கிய கனவு இப்ப நிறைவேறும் அதே மாதிரி திருமணம் ஆகாத கண்ணி பெண்களுக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நல்ல வரன் அமையும் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் பெறுவீங்க விளையாட்டு பொழுதுபோக்கில் கூட வெற்றி அடைய போறீங்க அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தொந்தரவா நோயால பாதிக்கப்பட்ட நீங்க இப்ப முழுசா மருத்துவத்தால குணமடைய போறீங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகுது தொழில உத்தியோகத்துல மாற்றம் ஏற்படுது குடும்பத்துல குதூகலமும் உண்டாகுதுங்க ஒட்டுமொத்தமா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கொடுத்து கும்ப ராசியை குறைவில்லாத ராசியாக மாத்தி வைக்கிறார் சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் எல்லாமே முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இவர் குருவுடைய வீட்டுல உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு குரு பார்க்க கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளையுமே அள்ளி அள்ளி கொடுக்கிறாருங்க இது மட்டும் இல்லைங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா பிரச்சனை உங்க வாழ்க்கையில இருந்துச்சோ அது எல்லாமே உங்களுக்கு சாதமாகவும் வாத்தி வைக்கிறாருங்க ஸோ இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு சனி கிழமைகள்ல சனி பகவானை வழிபாடு செய்யணுங்க முடிஞ்ச வரைக்கும் ஒரு முறையாவது திருநள்ளார் போயிட்டு வரணும் அதே மாதிரி எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அதே மாதிரி தினமுமே காகத்திற்கு தயிர் சாதம் எள் கலந்து கொடுப்பதன் அதனால சனி பகவானுடைய கருணை பார்வை கிடைக்கும் இவர மாதிரி கொடுக்கவும் முடியாது கெடுக்கவும் முடியாது இல்லையா இவருடைய கருணை பார்வை வந்துருச்சுன்னா அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க ஆனந்த தாண்டவம் ஆட வைப்பாரு அதே மாதிரி இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு சென்னை பல்லாவரம் அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர்ல அருள் பாலிக்கும் வட திருநள்ளார்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் போயிட்டு குடும்பத்தோட வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அதே மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யுங்க நீங்க நினைச்சது எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பார் நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் இவரே உங்களுக்கு அதிபதியாகவும் இருக்கிறதுனால இந்த சனி பகவானுடைய மாற்றங்கிறது உங்களுக்கு ஏற்றம் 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 என்னம்மா மூணு முறை சொல்கிற கோர்ட்டில் சொல்கிற மாதிரி இருக்குதுன்னு கேக்குறீங்களா ஆமாங்க அந்த மாதிரி தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி மாதிரி தான் ஏற்படுத்துறார் ஏற்படுத்த இவரால் தான் இனி உங்க வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சீரா இருக்க போகுது வெளிச்சமா இருக்க போகுது ஓரளவுக்கு வெளியில சொல்ற மாதிரி தெம்பா விளம்பர போறீங்க வாழ்த்துக்கள் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்